பணத்தால் நிலத்தை வாங்க முடியுமா? ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விதான் இது. பணத்தால் நிலத்தை வாங்க முடியுமானா அது நிச்சயமாக முடியாது. பணத்தை வச்சுட்டு நிலத்தை எப்பவுமே வாங்க முடியாது. நிலத்தை வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அதுதான் உண்மை. பணத்தை வேணும் பரிமாற்றம் செய்து கொள்ளலாம் ஒழிய நிலத்தை எப்பொழுதுமே பரிமாற்றம் செய்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நிலம் என்பது இயற்கை. இயற்கையை எப்பொழுதும் பரிமாற்றம் செய்ய முடியாது. அதேபோல் பணம் மனிதனின் மனிதனிடத்தில் இருந்தாலும் கூட அந்த பணத்தை உருவாக்க இந்த இயற்கை எப்பொழுதுமே துணையாக இருந்தால் மட்டும்தான் பணத்தையே உருவாக்க முடியும் மனிதனால். இல்லை என்றால் மனிதனால் பணத்தையும் உருவாக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் எதை வேணாலும் சாதித்து விடலாம் என்று நினைக்கிறான். ஆனால் அது அப்படியல்ல. இந்த பிரபஞ்சத்து பிரபஞ்சம் என்பது ஒரு மாயை. அந்த மாயைக்குள் வாழ்பவன்தான் மனிதன். மனிதன் எப்பொழுதுமே மேலோட்டமான விஷயங்களை மட்டும் சிந்திக்கிறான். அந்த சிந்தனையில் எல்லாமே தனக்குரியது என்று முடிவு செய்து விடுகிறான். அப்படி முடிவு செய்வு அப்படி முடிவு செய்யும் எந்த மனிதனாக இருந்தாலும் வாழ்க்கையில் அவன் பகுத்தறிவை முழுமையாக பயன்படுத்துவதில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் மாயை என்ற வாழ்க்கைக்குள் மனிதன் வாழும்போது பகுத்தறிவை மனிதன் முழுமையாக பயன்படுத்தினால் மாயை எது என்பதை தெரிந்து கொள்ள அவனுக்கு இந்த பிரபஞ்சம் உதவி செய்யும் என்பதுதான் உண்மை. மாயை என்பது வாழ்க்கையில் இந்த செல்வம், செல்வாக்கு இதையெல்லாம் தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்றால் அதுதான் இந்த இயற்கை. இயற்கையை மனிதனால் உருவாக்க முடியாது. ஒரு மண்ணை உருவாக்க முடியுமா என்றால் முடியாது. ஒரு பிடி க மண்ணை மனிதனால் உருவாக்க முடியாது. ஒரு மரத்தை உருவாக்க முடியாது. ஒரு துளி நீரை உருவாக்க முடியாது. ஒரு துளி ஒரு துளி இரத்தத்தை உருவாக்க முடியாது. ஆகையால் மனிதன் இந்த பூமியையும் உருவாக்க முடியாது, ஆகாயத்தையும் உருவாக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் மனிதனுடைய கண்டுபிடிப்பும் கூட இந்த இயற்கையின் துணையின்றி மனிதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. இயற்கை மனிதனுக்கு அப்பாற்பட்டது. இயற்கை மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. மனிதன் மனிதனை உருவாக்க முடியுமா என்றால் உருவாக்க முடியாது. மனிதனுக்கு மனிதன் உயிர் கொடுக்க முடியுமா என்றால் கொடுக்க முடியாது. வாழ்க்கையில் எப்பொழுதும் மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி இருக்கிறது என்றால் அது இந்த இயற்கை, அதுதான் மாயை. அந்த மாயையை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மிகப்பெரிய பக்குவம் இருந்தால் மட்டுமே இந்த மாயையை மனிதன் அறிந்து கொள்ள முடியும். இல்லையென்றால் மனிதன் மனிதனாகவே வாழ்ந்து இந்த பூமியில் மடி மடிவது உண்மை என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையை மனிதனால் உருவாக்க முடியாது, ஆனால் இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. மனிதன் நினைத்தால் எதுவும் சாதிக்கலாம் என்றால் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனிதன் பக்குவமான நிலையில் இருந்தால் மட்டுமே அவன் சாதிக்க முடியும். பக்குவம் என்ற நிலை இல்லாதபோது அவன் சாதிப்பதற்கு உண்டான சாத்தியமே கிடையாது என்பதுதான் உண்மை. ஆகையால் இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய பொறுமையுள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. பக்குவம், அறிவும், ஆற்றலும், ஞானமும், பொறுமையும் இது அனைத்தும் இருந்தால் இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் விலைக்கு வாங்க முடியும் என்பதுதான் உண்மை. அப்படி இல்லாமல் பணத்தை வைத்து இந்த நிலத்தை வாங்கிவிடலாம் என்று நினைத்தால் பிரபஞ்சத்தில் அதுவும் ஒன்றுதான். அதாவது நிலம், ஆகாயம், காற்று, நீர், நெருப்பு இதெல்லாமே இயற்கைதான். இயற்கையை மனிதனால் வாங்க முடியாது. இயற்கையை அனுபவித்து கொள்ளலாம் ஒழிய அதை தனக்குரியதாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக முடியாது. சொந்தம் என்று கொண்டாட இந்த இயற்கையை யாருக்கும் உரிமையில்லை. அது பொதுவானது. ஏனென்றால் மனிதனுக்கு மனிதனே இந்த பூமியில் சொந்தமில்லாத போது இந்த இயற்கையை மனிதன் எப்படி சொந்தம் கொண்ட கொண்டாட முடியும் என்பதை அறிந்து கொண்ட மனிதனுக்கு மட்டுமே இந்த பிரபஞ்சத்தின் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.